வணக்கம். கிருஷ்ணரோட கையில இருக்கிற அந்த புல்லாங்குழல நினைச்சாலே நம்ம மனசுல முதல்ல வர்றது அந்த தெய்வீக இசைதான் இல்லையா? ஆனா அது வெறும் ஒரு மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட் மட்டும்தானா? நிச்சயமா இல்ல. அதுக்குள்ள ரொம்ப ஆழமான ஒரு ஆன்மீக உருவகம் இருக்கு. வாங்க, அந்த புல்லாங்குழல் நமக்கு என்ன சொல்ல வருதுன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
இந்த சிந்தனைக்கெல்லாம் ஆதாரம் எதுன்னு பாத்தீங்கன்னா, ஸ்ரீமத் சுவாமி சித்பவானந்தர் எழுதின டெய்லி டிவைன் டைஜஸ்ட் அப்படிங்கிற ஒரு புத்தகம்தான். சரி, அதுல இருக்கிற ஞானத்தை நாம ஒன்னா சேர்ந்து இப்ப தெரிஞ்சுக்கலாம்.
பாருங்க, கிருஷ்ணரோட புல்லாங்குழலுக்கு ஒரு நித்திய செய்தி உண்டுன்னு சொல்றாங்க. காலத்தையே கடந்து நிக்கிற ஒரு செய்தியா? அப்போ அது என்னவா இருக்கும்? வாங்க, இந்த ஒரு அற்புதமான யோசனையிலிருந்து நம்ம பயணத்தை ஆரம்பிக்கலாம்.
அந்த நித்திய செய்தி அதுதான் நாத பிரம்மம், இல்லனா சவுண்ட் ரியாலிட்டின்னு கூட சொல்லலாம். அதாவது என்னன்னா, இந்த முழு பிரபஞ்சமே ஒரு டிவைன் வைப்ரேஷன்ல தான் இயங்கிட்டு இருக்கு. அப்போ கிருஷ்ணரோட புல்லாங்குழல் இசைங்கிறது வெறும் சத்தம் கிடையாது, அதுதான் இந்த பிரபஞ்சத்தோட ஆணிவேர், அதோட அடிப்படை உண்மை.
சரி, இவ்ளோ பெரிய விஷயத்த புரிஞ்சுக்கணும்னா நாம அதோட ஆரம்பத்துக்கு போகணும் இல்லையா? அந்த தெய்வீக புல்லாங்குழல் நிஜத்துல அது எதுல இருந்து உருவாகுது?
யோசிச்சு பாருங்க, ஒரு தெய்வீக கருவியா மாறப்போற ஒரு விஷயம் எங்கிருந்து தொடங்குது தெரியுமா? ஒரு சாதாரண ஓடம்புல், ஒரு அற்பமான பொருள்னு சொல்லலாம். இதுல ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, உலகத்துல ரொம்ப உயர்ந்த விஷயங்கள் எல்லாமே இப்படி ரொம்ப எளிமையான இடத்துல இருந்து தான் ஆரம்பிக்குது. அது அப்படியே அதோட இயல்பான நிலையில இருக்கும்போது ரொம்ப பலவீனமானது. யாராவது தெரியாம கால்ல மிதிச்சா கூட சட்டுன்னு உடைஞ்சு ஒண்ணுக்கும் உதவாம போயிடும். அதாவது அதுவா தானா ஒரு ஸ்பெஷலான பொருள் கிடையாது. ஆனா பாருங்க, எவ்வளவு எளிமையான ஆனா அதே சமயம் சக்தி வாய்ந்த ஒரு உருமாற்றம் இது. சாதாரணமா இருந்த ஒரு புல்லுல சில ஓட்டைகளை போட்டோன்னே அதுக்கு ஒரு தனித்துவமான சக்தி கிடைக்குது. இந்த சின்ன ஒரு விஷயம்தான் எல்லாத்தையுமே மாத்துது.
இப்போ அந்த உருமாறின புல்லோட நம்ப முடியாத சக்திய பாருங்க. அதுல இருந்து வர்ற இசைக்கு இந்த முழு பிரபஞ்சத்தையுமே இறைவனோட பிரசன்ஸ்க்கு ஏத்த மாதிரி டியூன் பண்ற சக்தி இருக்காம். ஒரு அற்பமான பொருள் முழு பிரபஞ்சத்தையுமே இசைக்கு கொண்டு வர ஒரு கருவியா மாறுது. இது எவ்ளோ பெரிய விஷயம்!
சரி, இது வரைக்கும் புல்லாங்குழல்ங்கிற அந்த பொருளை பத்தி பார்த்தோம். இப்போ அதை தாண்டி அதுக்குள்ளே இருக்கிற ஆன்மீக அர்த்தத்துக்குள்ள போகலாம். இந்த உருவகம் நம்மளோட வாழ்க்கைக்கு எப்படி பொருந்துதுன்னு பார்க்கலாமா?
இங்கதான் இந்த மொத்த உருவகத்தோட முக்கியமான பாயிண்டே வருது. நமக்கு முன்னாடி ரெண்டே ரெண்டு சாய்ஸ் தான் இருக்கு. ஒன்னு, கிருஷ்ணரோட புல்லாங்குழல் மாதிரி நாம இறைவனோட கையில ஒரு தெய்வீக கருவியா மாறலாம். இல்லனா அந்த உடைஞ்சு போன புல்ல போல இந்த உலக வாழ்க்கையில சிக்கி ஒண்ணுக்கும் பிரயோஜனம் இல்லாம போயிடலாம்.
சரி, நாம இறைவனுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட வாழ்க்கைய தேர்ந்தெடுத்தா என்ன நடக்கும்? அப்போ நாம இறைவனோட விருப்பத்தை நிறைவேத்துற ஒரு கருவியா மாறிடுறோம். நம்ம வாழ்க்கைக்கே ஒரு உயர்ந்த நோக்கம் கிடைக்குது. நாம இந்த மொத்த பிரபஞ்சத்தோடையும் ஒரு ஆழமான இணக்கத்தை உணர ஆரம்பிக்கிறோம்.
இதுக்கு நேர் மாறா உலக வாழ்க்கைய மட்டுமே தேர்ந்தெடுத்தா என்ன ஆகும்? அவங்க நிலைமை அந்த உடைஞ்சு போன புல் மாதிரி தான். ஒண்ணுக்கும் உதவாதவங்களா ஆகிடுவாங்க. அவங்கனால எந்த ஒரு தெய்வீக இசையோ ஒரு நல்லிணக்கத்தையோ உருவாக்கவே முடியாது. இது உண்மையிலேயே ஒரு பெரிய எச்சரிக்கை தான்.
ஓகே, இப்போ இந்த ஆன்மீக பயணத்தோட கடைசி கட்டத்துக்கு வந்திருக்கோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான கட்டம் இது. அதாவது அந்த தெய்வீக இசைய நாம எப்படி உணர்றது, எப்படி கேக்குறது?
அந்த தெய்வீக இசைய கேட்க நமக்கு என்ன தகுதி வேணும்? ஒரே ஒரு தகுதி தான், அது தூய்மை. எப்போ ஒருத்தரோட மனசும் ஆன்மாவும் இந்த உலக ஆசைகள்ல இருந்து விடுபட்டு தூய்மை அடையுதோ, அப்போதான் அவங்களால அந்த டிவைன் மியூசிக்க கேட்கவே முடியும்.
இந்த மாதிரி தயாராகிறதோட கடைசி விளைவு என்ன தெரியுமா? தூய்மைய அடையிறதுங்கிறது நம்ம வாழ்க்கையில ஒரு பெரிய டர்னிங் பாயிண்ட் மாதிரி. அது ஒரு ஆன்மீக திருப்புமுனை. அப்போதான் நாம இந்த உலகத்திலிருந்து நம்ம கவனத்தை திருப்பி முழுசா இறைவனை நோக்கி திரும்ப முடியும்.
சரி, இப்போ நாம பார்த்த இந்த முழு உருவக பயணத்தையும் ஒரு தடவை சுருக்கமா பார்த்துட்டு ஒரு முக்கியமான கேள்வியோட இதை முடிக்கலாம்.
அப்போ ஒரு ஆன்மாவோட பயணத்தை நாம இப்படிதான் புரிஞ்சுக்கணும். ஒரு சாதாரண பலவீனமான உடம்பில் மாதிரி ஆரம்பிச்சு அப்புறம் ஒரு உயர்ந்த நோக்கத்துக்காக அதை உருமாற்றப்படுது. தெய்வீக இசைய உருமாக்குற புல்லாங்குழலா மாறுது. கடைசியா அந்த இசைய கேக்குற தகுதியும் அது அடையுது.
கடைசியா இந்த உருவகம் நம்ம ஒவ்வொருத்தர்கிட்டயும் ஒரு கேள்வியை கேக்குது. நாம எல்லாருமே ஒரு கருவிதான்னு வச்சுக்கலாம். ஆனா நம்ம மூலமா என்ன மாதிரியான இசை இந்த உலகத்துக்கு கேட்கணும்னு நாம ஆசைப்படுறோம்? எந்த தெய்வீக இசைய கேக்கறதுக்காக நாம நம்ம தயார்படுத்திட்டு இருக்கோம்? இது நாம ஒவ்வொருத்தரும் நமக்குள்ள கேட்டுக்க வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வி.